அன்பார்ந்த நேயர்களுக்கு Five Stars Alaparaigal சார்பாக வணக்கம். பாருங்கள், ஃபேமிலி பேக் வாங்கின்னு வந்திருக்கேன். பாப்கார்னு ரெண்டு பாக்கெட்டு. அடுத்தது துவரம் பருப்பு, இன்னைக்கு பர்ச்சேஸில் போனது. இந்த டைட் கண்டெய்னரு குழம்பு வடியாமல் இருக்கிறதுக்கு. தாஜ் டீ. அடுத்தது வெள்ளை சென்னா சுண்டல், டயபெட்டிக் ஹார்லிக்ஸு. இன்னொன்று பாருங்கள், இந்த கிரைப் வாட்டருக்கு பதிலாக ஓம வாட்டர் வாங்கின்னு வந்திருக்கேன் குழந்தைக்கு. அடுத்தது இந்த எல்ஜி பெருங்காயத்துக்கு டர்மரிக் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதே நல்லெண்ணெய் எப்பயுமே நாங்கள் யூஸ் பண்ணுறது. அடுத்தது இப்போ புதுசாக கோதுமை மாவு இதில் விட்டுருக்குறோம் ஃபார்ச்சூனில், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு மேலே உளுந்து வச்சுருக்கிறேன். பொட்டுக்கடலை ரெண்டு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அடுத்தது சேமியா பெருமிசிலி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். மிளகு வாங்கிட்டு வந்திருக்கேன். வெந்தயம் வாங்கிட்டு வந்திருக்கேன். புளி வந்து வாங்கிட்டு வந்தேன், எனக்கு பிடிக்கல, அதனால் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்தது இது அவல், கெட்டி அவல் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது இந்த ஹார்பிக் டாய்லெட் யூஸ் பண்ணுறது. டர்மரிக் தாங்க எங்கள் வீட்டில் அடிக்கடி நிறைய யூஸ் ஆகுது. அடுத்தது பாப்புலர் அப்பளம், அப்புறம் விம்பாரு. அடுத்தது டீ வடிகட்டி வாங்கிட்டு எங்கள் பேபிக்கு, எங்கள் ப பேரனுக்கு பர்த்டே அன்றைக்கி கிஃப்ட்டு கொடுக்கலான்னு சொல்லி வாங்கின்னு வந்திருக்கிறேன். அடுத்தது கடலை பருப்பு வாங்கின்னு வந்திருக்கேன். அடுத்தது பெனாயில் வாங்கின்னு வந்திருக்கிறேன். அடுத்தது அடுத்தது பாருங்கள், எங்கே போனாலும் எங்கள் தங்கச்சி பொண்ணு விட மாட்டேன். பாருங்கள், அவளுக்கு மூணு ஸ்டெட்டு வாங்கியிருக்கிறேன். இது ரெண்டு, இது மூணு, மூணு ஸ்டெட் வாங்கியிருக்கிறேன். நாளைக்கு பர்த்டே எங்கள் பையனுக்குனால விநாயகருக்கு. பாருங்கள், ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. ஒரிஜினல் ரேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. சரி, அவன் வீடு நல்லபடியாக கட்டி முடிச்சிருக்கான், அதனால் விநாயகருக்கு இதை கொடுக்கலாம், எங்கள் கோயில் விநாயகருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். மங்களன் மங்களில் தாங்க வாங்கினேன். இது எல்லாமே மங்களன் மங்கள் தாங்க, எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். நன்றி, வணக்கம்.